அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் 84. செயல்பாட்டு அருள்வாழ்வு. நன்மாதிரி அளிப்பவர்களும் துர்மாதிரி அளிப்பவர்களும் சகோதரர் ஒருவரின் எடுத்துக்காட்டும் ஆரம்பகால சகோதரர்களின் பழக்கமும். பாவத்தின் இருளில் சிக்கி தவிப்பவர்களுக்கு தங்கள் எடுத்துக்காட்டான வாழ்வின் ஒளியை காட்டிட இந்த இறுதி காலத்தில் ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்களே சிறிய சகோதரர்கள் அல்லது எளிய சகோதரர்கள் என்று பிரான்சிஸ் சொல்வது உண்டு. தொலைநாடுகளில் சகோதரர்கள் ஆற்றும் மாபெரும் செயல்களை பற்றி கேள்விப்படும் போதெல்லாம் இனிமை மிகு நறுமணத்தால் நிரப்பப்பட்டதாகவும் விலை உயர்ந்த தைலத்தால் பூசப்பட்டத உணர்ந்ததாகவும் அவர் கூறுவது உண்டு. ஒரு முறை சைப்ரஸ் தீவின் பிரபு ஒருவர் முன்னிலையில் பார்பரோ என்ற சகோதரர் மற்றொரு சகோதரரை அவமதிக்கும் வார்த்தைகளால் திட்டினார். ஆனால் தன் வார்த்தையின் தாக்கத்தால் அந்த சகோதரர் காயமடைவதைக் கண்டதும் அவர் கழுதையின் சாணத்தை எடுத்து தனக்கு எதிராகவே சினமுற்று தன் வாயில் வைத்து, கோப விஷத்தை என் சகோதரன் மீது உமிழ்ந்த நாக்கை இந்த சாணத்தை மென்று தின்னு என்றார். இதை கண்ட அந்த மாவீரர் மிகவும் அதிர்ந்து போய் தொடப்பட்டவராய் சென்றார். அந்நேரம் முதல் தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் சகோதரர்கள் பயன்பாட்டுக்கு விட்டுவிட்டார். இந்த ஒரு நல்ல வழக்கத்தை சகோதரர்கள் அனைவரும் தவறாமல் கடைபிடித்தனர். அதாவது, அவர்களில் யாராவது ஒருவர் மற்றவருக்கு மன வருத்தம் அளிக்கும் வார்த்தைகளை பேசினால் உடனடியாக புண்படுத்தியவரின் காலில் விழுந்து முத்தம் செய்தனர். தன் சகோதரர்களின் புனிதமிக்க நன்னடத்தைகளை பற்றி கேள்விப்பட்ட போதெல்லாம் புனிதர் அக்களித்து மகிழ்ந்து முற்றிலும் ஏற்ற பாராட்டுதல்களை அவர் மேல் பொழிவார். ஏனெனில் அந்த சகோதரர்கள் தங்கள் வார்த்தையாலும் செயலாலும் பாவங்களை கிறிஸ்துவின் அன்பிற்காய் விட்டு வந்திருக்கின்றனர்.
அவரை முற்றிலுமாக ஆட்கொண்ட ஆன்மாக்களுக்கான தாகத்தால் தன் மைந்தர்களும் அவரை ஒத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இதிலிருந்து புரியப்படுவதில் அசிசியாரின் அர்த்தமிக அருள்வாழ்வு என்ன என்பதை பார்க்கின்ற போது, ஒன்று, உடல் சார்ந்தவர்கள். உடல் வாழ்க்கை மட்டும் உள்ளவர்கள். இவர்களால் முடிவது உடல் உழைப்பு மட்டுமே. இவர்களுக்கு உணர்வோ அறிவோ அதிகம் இருக்காது. உண்பதற்காகவே வாழ்ந்திடுவார்கள். அறிவுடையவர்கள் இவர்களை எளிதாக அடிமைப்படுத்திவிடலாம். இரண்டு, உணர்ச்சி சார்ந்தவர்கள். சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுபவர்கள் துன்பத்தில் அழுவர், மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பர். மத கொண்டாட்டங்களில், கேளிக்கை அரங்குகளில், அரசியல் கூட்டங்களில், சாதி மத கலவரங்களில் இவர்களே இருப்பார். சாதி மதம் அரசியல் கட்சிகள் ஆடும் சதுரங்கத்தில் இவர்களே காய்கள். மூன்று, அறிவு சார்ந்தவர்கள். இவர்கள் தங்கள் அறிவை நல்லது செய்வதை விட தீயது செய்வதற்கே அதிகமாக பயன்படுத்துவார்கள். இவர்கள் பிச்சை போட மாட்டார்கள். ஆனால் பிச்சை போடாமல் இருப்பதற்கான காரணங்களை கண்டுபிடிப்பார்கள். இவர்கள் தங்களை அறிவுஜீவிகள் என்று அழைத்து கொள்வார்கள். முதல் இரண்டு வகையினரை இவர்களுக்கு இரையாவார்கள். முறையே உடலால், உணர்ச்சியால், அறிவால் செயல்படுகின்ற இந்த மூன்று வகையினருமே உறக்கத்தில் இருப்பவர்கள், உறக்கத்தில் தூங்கிக் கொண்டிருப்பவர்கள் என்பதையும் அறியாதவர்கள், கனவு காண்பவர்கள். நான்காவது, விழிப்படைந்தவர்கள், கண் பெற்றவர்கள், வாழ்க்கையை அறிந்தவர்கள். இவர்கள் பரிபூரணத்தை விரும்புவார்கள். குறையுள்ள இந்த வாழ்க்கையில் பரிபூரணத்தை அடைய பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் இவர்களின் இந்த பயணத்தில் வழிகாட்ட யாராவது இவர்களுக்கு இருக்க வேண்டும். நான்கு, விழிப்புணர்வு உடையவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் தங்களையே விளக்காக்கி கொண்டவர்கள். இவர்களுக்கு வழிகாட்டு வேறு விளக்குகள் தேவையில்லை. இவர்கள் பரிபூரணத்தை தாங்களே கண்டு கொள்வார்கள். அடுத்தது, பரிபூரணத்தை தரிசித்தவர்கள்.
அதனால் நிறைவடைந்தவர்கள். புனிதர்கள் இவர்கள் அடைவதற்கு இனி ஒன்றுமில்லை. அடுத்தது இதையும் கடந்தவர்கள். இவர்களுக்கு நிறைவின்மை, நிறைவு, பெருமை, முழுமை என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. இவர்கள் பரிபூரணத்தில் ஒன்றாக கலந்து விடுவார்கள். நீங்கள் எந்தெந்த வகையை சார்ந்தவர்கள் என்று சிந்திக்க வேண்டும். நான்காம் வகையினருக்கு பிறகென்றால் பாராட்டுக்குரியவர்கள். உடலை சார்ந்து வாழ்கின்றோமா? உணர்ச்சி சார்ந்து வாழ்கின்றோமா? அறிவு சார்ந்து வாழ்கின்றோமா? விழிப்படைந்தவர்களாக இருக்கின்றோமா? விழிப்படைந்தவர்களாக இருப்பது மேன்மை. நாளை சந்திப்போம்.